தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதியை 100% கட்டுப்படுத்தக்கூடிய மற்றும் ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்காங்க. பிறகு 3 கருவேப்பிலை கொத்து எடுத்துருக்கிறோம், 3ஐயும் அப்படியே சேர்த்திக்கலாம். பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் மற்றும் இஞ்சி சிறிதளவுக்கு எடுத்து நல்லா இடித்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்து வெது வெதுப்பான சூட்டில் இதை சாப்பிட்றது தான். காலையில் குடித்தாலும் சரி, இரவு நேரத்தில் குடித்தாலும் சரி, சர்க்கரை வியாதி மெயினாக ரொம்ப சீக்கிரமாகவே கட்டுக்குள் வருங்க. சர்க்கரை வியாதி தான் இப்போ இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ரொம்ப அதிக பேருக்கு இருக்குது. சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்த ஒரு பெஸ்ட்டான மருத்துவம் இது. அதனால் ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். உடல் உறவினுடைய இன்பத்தையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா கருவேப்பிலையை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகும். மேலும் உடல் சூட்டை ரொம்ப சீக்கிரமாக தணிக்கக்கூடியது. மேலும் ரத்தத்தையும் சுத்தம் செய்யக்கூடியது. இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாங்க. ஏன்னா நம்ம கருவேப்பிலை, ஜீரகம், இஞ்சி, மஞ்சத்தூள் இந்த சேர்த்திருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே நம்மளுடைய உடலை ஒரு காயகல்பமாக மாற்றக்கூடியது. எளிதில் நம்ம உடலுக்கு நோய் தொற்று என்பது வராமல் உடலை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே இதனுடைய ரிசல்ட்டு உங்களுக்கு தெரியும்.